Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். நல்லா செம்ம டேஸ்டியாக பஜ்ஜி மாவு இல்லாமல் நம்ம சூப்பராக வாழைக்காய் பஜ்ஜி செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க மாவு வச்சு எப்படி பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுறோம், எவ்வளோ டேஸ்டியாக செய்கிறோம், டீ கடைங்களில் கிடைக்கிற மாதிரி எவ்வளோ டேஸ்டியாக செய்கிறோம் அப்படின்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். முடி முடிஞ்ச வரலையும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தள்ளி விடாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து செய்கிற டிஷ்ஷுக்கு என்ன போடுறேன், என்ன அளவு போடுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து சட்னிக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பஜ்ஜி செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சட்னி அரைச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, உடச்ச கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், இந்த பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் ஒன்றே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பல்லு அளவுக்கு பூண்டு, ஒரு நாலு கொத்து, நாலு கொத்து இல்லை நாலு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, பொட்டுக்கடலை போட்டுட்டு கொத்தமல்லி தழை அந்த காம்போடு போடணும். அந்த காம்போடு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். சட்னி வந்து நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். காம்போடு போட்டுட்டு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு வந்து ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக தான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு லை ஃபஸ்ட்டு வந்து நம்ம பல்ஸ் கொடுத்து லைட்டாக பல்ஸ் கொடுத்து அரைச்சிக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக சட்னி அரைச்சிட்டோம் பாருங்கள். கொஞ்சம் இந்த அளவுக்கு கெட்டியாகவே இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. பஜ்ஜிக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் சட்னி. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும் அந்த சட்னி வந்து. நம்ம கொத்தமல்லி தழை கருவேப்பிலை எல்லாம் போட்டதுனால நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இதுக்கு தாளித்து கொட்டணும்னு அவசியம் இல்லை, அப்படியே தொட்டுட்டு சாப்பிட்லாம். இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து வாழைக்காய் ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு பஜ்ஜி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மேல் தோல் வந்து லைட்டாக எடுத்தால் போதும், அவ்வளோதான். இப்போது நான் அந்த ஃபீலராலே வந்து பஜ்ஜிக்கு வந்து வாழைக்காய் கட் பண்ணிக்க போகிறேன். இதை எடுத்துடலாம்.
இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி சைடில் வந்து அந்த வாழைக்காய் தோல் கொஞ்சம் இருக்கணும். அப்போ தான் பஜ்ஜி பஜ்ஜி மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நமக்கு இந்த பஜ்ஜி சீவுற கட்டை இருந்தாலும் அதில் சீவிக்கலாம். அது இல்லைனாலும் அருவாமனையில் சீவிக்கலாம். இல்லை கத் கட்டை வச்சு கத்தியால் சீவிக்கலாம். எனக்கு வந்து இதுவே பெட்டராக தெரியுது. அதனால் இதிலே சீவி எடுத்துக்க போகிறேன். எல்லாத்தையும் சீவிட்டு அப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், வாழைக்காய் வந்து சீவிட்டேன். இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கலாம். தனித்தனியாக கூட போட்டு வச்சுக்கலாம். நமக்கு பஜ்ஜியில் மாவில் நனைச்சி போடும்போது கொஞ்சம் எடுக்க கடகடன்னு எடுக்க வாட்டம் வரலன்னா நம்ம தனித்தனியாக கூட பிரித்து போட்டு வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம மாவு கலக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு கப்பு அளவுக்கு நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். நம்மக்கிட்ட மெஷர்மெண்ட் கப்பு இல்லைன்னாலும் அந்த மாதிரி ஒரு கிண்ணம் இல்லை டம்ளர் எது வேணாலும் எடுத்து அளந்துக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு, அதே கப்பில் ஒரு கால் கப்பு அளவுக்கு அரிசி மாவு. அதில் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு வந்து ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக தான் போடுறேன். கொஞ்சமாக ஆப்ப சோடா. ஏன்னா பஜ்ஜி வந்து நமக்கு கடைங்களில் கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் உப்பி வரணும். அதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். நம்ம மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு காரம் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்துக்கிறேன். அதோட கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதெல்லாம் வந்து கடைங்களில் போட மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்கிறோன்னா போட்டு செய்யணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருங்காயம் இதெல்லாம் வந்து கடைங்களில் போட மாட்டாங்க. அதனால் நம்ம நம்ம கடைங்களில் செய்கிற மாதிரி செய்யக்கூடாது இல்லைங்களா. நம்ம வீட்டில் செய்கிறோன்னா ஹெல்த்தியாக நல்லா சூப்பராக செய்யணும். அதனால் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பெருங்காயம்லாம் போட்டிருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் பஜ்ஜி செம்ம வாசனையாக இருக்கும். நம்ம வீடே வாசனை வரும். நம்ம பஜ்ஜி சுடும்போதே வீடே வாசனை வரும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து கடலை மாவு, வாழைக்காய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வாய்வு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக முக்கியமாக நம்ம பெருங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு தான் ஆகணும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். நான் வந்து அந்த தனி மிளகாத்தூள் போட்டதுனால கலர் நல்லா வருது பாருங்கள்.
கடைங்களில் வந்து ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படின்னும் போது ஃபுட் கலர்லாம் தேவையில்லை. இந்த தனி மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட போட்டுக்கலாம். இந்த தூள் காஷ்மீரி பவுடர் கூட போட்டுக்கலாம். நல்லா இன்னும் கலராக வரும். கட்டி இல்லாமல் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போது கடாயில் நான் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது நம்ம கலக்கி வச்ச மாவில் வந்து நம்ம வாழைக்காய் வந்து சீவி வச்சோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் இப்படி மாவு நல்லா நனைச்சிக்கலாம். நனைச்சிட்டு எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ளேம் வந்து குறைச்சி தான் வச்சுருக்கேன். நம்ம அதிகமாக வச்சோம்னா சீக்கிரம் செவந்துடும், பஜ்ஜி மாவு வேகாது. இப்போது திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் சின்ன கரண்டியாக கூட எடுத்துக்கலாம், திருப்பறதுக்கு வாட்டமாக இருக்கும். நான் வந்து பெரிய ஜல்லி கரண்டி எடுத்ததுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஃப்ளேம் வந்து குறைச்சி தான் வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும். நம்ம அந்த ஆப்ப சோடா போட்டோம் இல்லைங்களா, அது அது வந்து கொஞ்சம் நல்லா கடைங்களில் பஜ்ஜி விற்கிற மாதிரியே வந்து கொஞ்சம் நல்லா செவந்தது உப்பி வந்துருக்கு. இப்போ பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான டீ கடைங்களில் கிடைக்கிற மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி டீ கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா டேஸ்டியாக அதே கலரில் அதே டேஸ்ட்டில் செஞ்சுருக்கோம். ஆனால் டேஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் செஞ்சதுனால இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். டேஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம மாவில் என்னென்ன கலந்தோன்னு பார்த்துருப்பீங்க. அதனால் ப பஜ்ஜி வந்து பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு காம்பினேஷன் வந்து சூப்பரான சட்னி அரைச்சிருக்கோம். நம்ம கொத்தமல்லி சட்னி நல்லா செம்ம டேஸ்டியாக அரைச்சிருக்கோம். அந்த பஜ்ஜிக்கும் அந்த கொத்தமல்லி சட்னிக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் கொடுத்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க.
சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜியும் கொத்தமல்லி சட்னியும் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Video பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. Thank you.